ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, prathmicல் இருக்கக்கூடிய Chennai city February twenty twenty ஃபைவ்க்கான important and expected questions நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது தான் இப்போ அப்லோட் பண்ணுறோம். I think எல்லோரும் வந்து எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. தயவுசெய்து நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகுங்க. இருக்கிற டைம் கம்மியாக தான் இருக்கு இல்லையா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து போயமில் பல்வான் பனோ, ஓகேவா? அதில் ஃபஸ்ட் ஒன் இது வந்து பிராந்திய பாஷாமே பாவார்த் லிக்கியன்னு இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு சோட்டா சா தீப், அதில் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது அது. நெக்ஸ்ட்டு கர் அப்னா அப்படின்றதுல வந்து மா பாப். அடுத்து சீகோ, அதில் வந்து செகண்ட் ஒன் தீபக் சே சீகோ. ஓகே, அடுத்து மெமரி போயம் வந்து நான் எது எதுன்னு அப்படியே சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து இது முக்கியமாக வந்து சொல்கிறேன், important and expected only, ஓகேவா? இது மட்டும்தான் வருமானது கேட்காதீங்க. அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நான் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகே, இதில் வந்து எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா ஃபஸ்ட் அண்டு செகண்ட். நெக்ஸ்ட்டு கத்தியில் இருக்கக்கூடிய பிரஷ்னோங்கா உத்தர் ஏக் ஏக் வாக்கியா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட் லெசனில் second, third and fifth. Next vitamin, அதில் வந்து second and third. Next third Kanyakumari, அதில் வந்து first one, third and fourth. Next வந்து ஹமாரா ஸ்கூல். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே prathmicல் வந்து நம்ம எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு, ஓகேவா? எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் பத்திய, அதாவது போயம், கத்திய, கஹானி, கிராமர் போர்ஷன்ஸ் முதற்கொண்டு அபியாஸ் எல்லாமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தயவு செய்து நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஃபோர்த் லெசனில் second, third one and fourth one. Next பால்தூ ஜான்வர், ஓகேவா? அதில் வந்து பிக் கொஷின்ஸ் வரும் இல்லையா, பிரஷ்னோ கே உத்தர் தீன் வாக்கியோமே, அதில் வந்து second one and fourth one. இது வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு ரிவிஷன், prathmic ரிவிஷன் அப்படின்னு ரெண்டு வீடியோ இருக்குது, ஓகேவா? Revision one and revision two அப்படின்னு எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவிஷனுக்கு நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒன் மார்க்கு பிரஷ்னோ கே உத்தர் அந்த மாதிரி வந்து ரெண்டு வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வேணால் மேலே லிங்க் கொடுக்குறேன், ஐ பட்டனில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஆல்ரெடி எக்ஸாமுக்கு முன்னாடி எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகணும் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றதுக்கு வந்து லோயர்லேருந்து ஹையர் வரைக்கும் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு வீடியோ இருக்குது, அதுவும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுவும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, சாரி, நெக்ஸ்ட்டு வந்து சலோ பாசார் சலே, அதில் வந்து செகண்ட் அண்டு தேர்டு.
Next Gandhiji, அந்த லெசனில் வந்து ஃபஸ்ட்டு, செகண்ட் அண்டு ஃபோர்த்து இந்த தேர்ட் த்ரீ கொஷின்ஸும் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு கஹானியில் எது எது அப்படின்னா செகண்ட் ஒன் தூதுமே பானி, ஏகதா கா பல், நியாய ஹோ தோ ஐசா, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. எக்ஸாம் கிட்ட வந்தாச்சு. ஸோ இனியாவது வந்து இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.